ஓம் சக்தி. சிலையும் தெய்வமும். கலைப்பொருளாக உருவான ஒரு கோயில் சிலைதான் தெய்வமாக மாறுகிறது. அதுபோல உன்னுள்ளே இருக்கும் ஆன்மாவை புரிந்து கொண்டால் நீயும் தெய்வமாக மாறலாம். ஆன்மீகத்தில் முன்னேறலாம். உள்ளம் பொங்கக்கூடாது. கடல் பொங்குவது போல உன் உள்ளம் பொங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மின் அழுத்தம் அதிகமானால் மின்சார பல்பு வெடித்துவிடும். செல்வம், புகழ், கல்வி, பதவி ஆகியவற்றால் நான் வளர்ந்து விட்டேன் என்று ஆணவம் தலைக்கேறினால் அது உன் ஆன்ம வளர்ச்சியை பாதிக்கும். தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள ஆன்மீகம் தேவை. உன்னை உயர்த்துவதும் அழிப்பதும் உன்னுடைய ஆன்மாதான். உன் உள்ளம் உடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்தே தெய்வ பக்தியும் ஆன்மாவும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. மனிதனும் தெய்வமாகலாம். புழுதியை சேடையாக்கி என்னதான் விதை விதைத்தாலும் பயிரோடு களையும் செழித்து வளரத்தான் செய்யும். அதுபோல மனிதனிடம் பொறாமை, பொச்சரிப்பு, கர்வம் என்னும் கெட்ட குணங்கள் வளர்ந்து அவனை அழிக்கத்தான் செய்யும். இத்தகைய குணங்கள் வளராதபடி எவன் ஒருவன் தன்னை காத்து கொள்கிறானோ அத்தகைய மனிதன்தான் தெய்வமாகிறான். விதையொன்று போட்டால் செடி ஒன்று முளைக்காது. எலுமிச்சை மரத்தில் எலுமிச்சை பழம்தான் வரும். தென்னை மரத்தில் தேங்காய்த்தான் காய்க்கும். அதுபோல உன் எண்ணங்களுக்கு தக்கபடி உன் வாழ்வில் நல்லதும் கெட்டதும் நடக்கும். எப்படி இருக்கலாம், எப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் ஒவ்வொருவரும் நல்ல ஆன்மாவாக இருக்க வேண்டும். அகங்காரம் பிடித்த ஆன்மாவாக இருக்கக்கூடாது. அலங்காரம் இருக்கலாம், அது அலங்கோலமாக இருக்கக்கூடாது. நல்ல உள்ளம் இருக்க வேண்டும். பொறாமை உள்ளமாக இருக்கக்கூடாது. பேச்சு இருக்கலாம், வாயாடித்தனம் இருக்கக்கூடாது. சிரிப்பு இருக்கலாம், அதில் கள்ளத்தனம் இருக்கக்கூடாது. நல்ல நடை இருக்க வேண்டும், கெட்ட நடத்தை இருக்கக்கூடாது. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.